தொகுதி மறு சீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையில் நடக்காது என்றும் தமிழ்நாடு பாதிக்கப்படாது எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிரடியாக அறிவித்துள்ளார் புதிய தலைமுறைக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை பேச்சு பேட்டி கருத்தில் பார்க்கலாம் மக்கள் பிரதிநிதிகளாக ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவங்க எப்பொழுதுமே ஜனநாயகத்தில் அறிவுரை கூறணும் அறிவுரை கூறுவதில் எந்த விதமான தவறும் இல்லை ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு எதிர்கட்சி நண்பர்களுடைய அறிவுரை எல்லா இடத்துலையும் நம்ம கேட்குறோம் ஆனா நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள்ட்ட தொடர்ந்து நான் வைக்கக்கூடிய குற்றம் என்னன்னா ஐயா நீங்க அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிடும் பொழுது நம்ம அறிவுரை சொல்லான்னு நீங்க கூப்பிடல அறிவுரைனே வார்த்தையை நீங்க பயன்படுத்தலை ஐயோ நம்முடைய இப்போ இருபத்தி ரெண்டு எம்பி நம்ம கிடைக்கணும் பத்து தான் கிடைக்கிறாங்க இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு மத்திய அரசு வந்து நசுக்கிறாங்க திணிக்கிறாங்க தமிழ்நாட்டு குரவலையை மிதிக்கிறாங்க இப்படி தான் நீங்கள் கடிதம் எழுதுனீங்க தான் நான் பதில் கடிதம் எழுதணும் இப்போ அதே அனைத்து கட்சி கூட்டத்தில் இல்லை எல்லாம் வாங்க கலந்து பேசுவோம் மத்திய அரசுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுவோம் மத்திய அரசு கவனத்துக்கு எடுத்துகிட்டு போனால் நாங்களும் வந்திருப்போம் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் எங்க எல்லாருடைய எளிதில்னா தமிழ்நாட்டினுடைய உரிமை எங்கேயும் பறிவோக கூடாது நாங்கள் இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய உரிமையை காப்பாற்றுறோம் ஆனால் நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிடும் பொழுது உங்கள் அதை சொல்லலை ஆனால் இன்னைக்கு விஜயன் அவர்களோ அல்லது முக்கியமான தலைவர்களோ ரேவந்த் ரெட்டி அவங்க பஞ்சாபினுடைய முதலமைச்சர் வந்திருக்கிறாங்க அவங்க இல்லை மத்திய அரசுக்கு நாம் இந்த கவனத்துக்கு கொண்டு போவோம் மத்திய அரசுக்கு எடுத்துச் சொல்லுவோம் ஜனநாயகத்தில் யார் சொன்னாலும் தவறு கிடையாது இன்னைக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுல முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி சென்சஸ் படி நம்ம இருக்கோம் இன்னைக்கு நாம திட்டவட்டமாக தெளிவாக பல இடத்துல சொல்றோம் மக்கள் தொகை ஆதாரத்தின் அடிப்படையில புதிய தொகுதி மறுசீரமைப்பு நடக்காது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்ப புரோரேட்டா விகிதாச்சாரம் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம் அப்ப என்ன மக்கள் தொகை அதிகரித்தாரதும் குறைந்திருந்தாலும் அடுத்து எவ்வளவு எம்பிக்கள் வர்றாங்களோ இன்னைக்கு இருக்கிற அதே புரோரேட்டாவை நம்ம கொண்டு போறோம்னு சொன்ன பிறகு எப்படி தமிழகத்துல நம்மளுடைய குரல் வலிமை இழக்கும் எப்படி நமக்கு மதிப்பு மரியாதையும் டெல்லி இல்லாமல் போ அமித்ஷாஜி அவர்கள் கோயம்புத்தூர்ல இன்னொரு நிகழ்வுக்கு வர்றவங்க புரோட்டன் சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் அமித்ஷாஜி பதில் சொல்ல வேண்டிய நேரத்தில் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க இதை விட அதிகாரப்பூர்வமாக கட்சி சார்பாக நான் சொல்றேன் தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் சார்பா சொல்றாரு நாங்க எப்ப டீலிமிட்டேஷன் வார்த்தையை பார்லிமெண்ட்ல பயன்படுத்துறோம் அமித்ஷாஜி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றார் சொல்லுவார் அப்படி இருக்கும் பொழுது நூறு குறையுது தமிழ்நாட்டுக்கு பன்னெண்டு குறையுது யாரு சொல்றாங்கன்னு கேட்கறேங்க அதையும் பிரைம் மினிஸ்டர் அவங்க தெளிவா ஆந்திரால எலெக்ஷன் பிரச்சாரத்தை காங்கிரஸ் கட்சியினுடைய கனவு எப்பொழுதுமே பலிக்காது காங்கிரஸ் கட்சிக்கார எப்பவுமே என்ன சொல்றான் மக்கள் தொகை அடிப்படையில் எம்பிங்கிறான் அதை எப்பொழுதுமே பழிக்காது அதை மோடி விடமாட்டேன்னு நரேந்திர மோடியையே ஆந்திரால ஓராண்டுக்கு முன்பு டீலிமிட்டேஷனுக்காக சொன்னாங்க இதை விட அதிகாரப்பூர்வமா என் கட்சியில யார் சொல்றது நீங்களே சொல்லுங்க முதலமைச்சர் கடிதம் இதோட நிக்கல எனக்கு இரண்டு விதமான தகவல் வரி வந்திருக்கிறது முதல் தகவல் அடிப்படையில் இப்படி இரண்டாவது தகவல் அடிப்படையில் அதான் முதலமைச்சர் கேட்கிறேன் ஐயா சொல்லுங்க யாரு சொன்னாங்கன்னு சொல்லுங்க நான் போய் சட்டை பிடிச்சிட்டு வர்றேன் டெல்லியில சொன்னாரா நான் டெல்லி ஃப்ளைட்டை போய் பிடிச்சி சட்டை பிடிச்சிருக்கு செக்ரட்டரியட் நான் கூப்பிட்டு வரேன் எப்படி அந்த முதலமைச்சர் நீ கடிதம் எழுதுனா சொல்லியான்